மேஷம். இன்றைய நாள் உங்களுக்கு தைரியம், நம்பிக்கை கூடும் நாள். வேலைப்பளு இருந்தாலும் அதை சமாளிக்கும் மனநிலை இருக்கும். புதிய முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். சிறிய பயண வாய்ப்பும் இருக்கிறது. ரிஷபம். இன்று நீங்கள் நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். தொழிலில் சில விஷயங்கள் தாமதமாகலாம், ஆனால் முடிவு நல்லதே இருக்கும். நண்பர்களிடம் பேசும்போது கவனமாக இருங்கள். வீட்டில் சிறிய பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம். மிதுனம். புதிய யோசனைகள் வரும் நாள். தொழிலில் மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கண்ணுக்கு தென்படும். கிடைக்கும் வாய்ப்புகளை சொதப்பாமல் பயன்படுத்தினால் நல்ல பலன் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். கடகம். உங்கள் மனதில் இருந்த சின்ன அழுத்தங்கள் குறையும். குடும்பத்தினர் தரும் ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். தொழிலில் சிறிய பொறுப்புகள் சேரலாம். பயணத்திற்கு நல்ல நாள். சிம்மம். இன்று உங்கள் திறமை மற்றும் முயற்சி வெளிப்படும் நாள். வேலைப்பளுவில் இருந்தாலும் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய அறிமுகங்கள் வரலாம். குடும்பத்தில் அமைதி நிலவும். கன்னி. சில விஷயங்களில் டுடே நீங்கள் எச்சரிக்கை அவசியம். தொழிலில் சின்ன திசை திருப்பல்கள் வரலாம், ஆனால் அதை செட்டாகி சமாளிக்க முடியும். வீட்டில் புரிதல் தேவைப்படும் நாள். துலாம். உங்களுக்கு டுடே Positive energy அதிகம். வேலைகள் சரளமாக நிறைவேறும். எதிர்பார்த்த விஷயங்களில் நல்ல செய்தி வரலாம். குடும்பத்துடன் நேரம் செலவிட வாய்ப்பு உண்டு. விருச்சிகம். பணவியல் விஷயங்களில் டுடே கவனமாக இருங்கள். செலவுகள் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் சின்ன கருத்து வேறுபாடு வரலாம், ஆனால் மாலை நேரத்தில் சூழ்நிலை சீராகும். தனுசு. இன்று உங்களுக்கான ஸ்பெஷல் டே. நீண்ட நாள் முயற்சிகள் டுடே ப்ராக்ரஸ் காண்பிக்கும். தொழிலில் நல்ல அப்லிஃப்ட் விமர்சனங்கள் கிடைக்கும். புதிய விஷயங்கள் கற்றுக்கொள்ள சாத்தியம். மகரம். இன்று உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். வேலையில் நிறைய டாஸ்க்ஸ் வரலாம். சோர்வு வரக்கூடும். குடும்பத்தில் அமைதி இருந்தாலும் நேரம் கொடுக்க வேண்டிய நாள். கும்பம். இன்று முயற்சிகள் வெற்றி பெறும் நாள். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் உதவி கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றம் தெளிவாகத் தெரியும். பயணத்திற்கு நேர்மறையான நாள். மீனம். இன்று மனநிலை அமைதியாக இருக்கும். குடும்பத்துடன் நல்ல நேரம் கழிக்கலாம். தொழிலில் பழைய பணிகளை முடிக்க டுடே நல்ல நாள். புதிய யோசனைகள் மனதில் தோன்றும். முடிவுரை இவை இன்று 12 ராசிகளுக்கான விரிவான தினபலன். இது பொதுப்பலன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்திற்கேற்ப பலன்கள் மாறக்கூடும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நாளைய பலன்களுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.